பொய்களை கூறி மக்களை ஏமாற்றும் திமுகவை நாடாளுமன்ற தேர்தலில் தோற்கடிக்க வேண்டும் என தமாக தலைவர் ஜி கே வாசன் கூறியுள்ளார். திருப்பூரில் பாஜக வேட்பாளர் முருகானந்தத்தை ஆதரித்து அவர் பரப்புரை செய்தார். அப்போது பேசிய ஜி கே வாசன் நல்லவர்களை அடையாளம் கண்டு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பொய் வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாற்றி வரும் திமுகவை இந்த தேர்தலில் ஏமாளியாக்க வேண்டும் என்றும் வாக்காளர்களை அவர் கேட்டுக்கொண்டார். இதனிடையே தென்காசி மாவட்டம் தோரணமலை முருகன் கோவிலில் வழிபாடு நடத்திய நெல்லை தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது விவசாயம் சார்ந்த கோரிக்கைகளுக்கு நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன் என உறுதியளித்தார்.
இந்த வட்டாரத்தில் வந்து எலுமிச்சம்பழம் அதிகமாக பயிர் செய்கிறாங்க. அதனால் சம்மரில் வந்து அதிக விலையும் குளிர்காலங்களில் வந்து குறைந்த விலையும் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் ஒரு கோல்டு ஸ்டோரேஜ் மத்திய அரசுடைய உதவியோடு ஒரு கோல்டு ஸ்டோரேஜ் யாரும் தனியார் வைக்க முன் வந்தால் அவர்களுக்கும் அதற்கான ஏற்பாடுகளை செய்யணும். ஏன்னா இதுக்கெல்லாம் சப்சிடி இருக்கும். அது சப்சிடி எவ்வளோ இருக்குது என்னென்னு தெரிஞ்சுட்டு மத்திய அரசாங்கம் பண்ண முடியுமா அல்ல மாநில அரசாங்கம் சேர்ந்து தான் பண்ண முடியுமா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி பார்த்துட்டு அதற்கான ஏற்பாடுகளை நிச்சயமாக பண்ணுவோம்.
திருவள்ளூர் தொகுதி பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதியை ஆதரித்து பொன்னேரியில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் பரப்புரை செய்தார். இதேபோன்று ஆவடியில் பிறமொழி வாக்காளர்களை சந்தித்து நடுவண் அமைச்சர் அனுராக் தாக்கூர் ஆதரவு திரட்டினார். காரைக்காலில் புதுச்சேரி தொகுதி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்துக்கு ஆதரவாக முதலமைச்சர் ரங்கசாமி பரப்புரை செய்தார். பரப்புரை தொடர்பாக தேநீர் கடையில் சிற்றுண்டி சாப்பிட்டவாறு அமைச்சர்களுடன் அவர் ஆலோசனை நடத்தினார்.